திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே. அம்மா
திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருள் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை,
அருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் கருணை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில், அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் இடத்தில் கருணை, கருணை செய் சரஸ்வதி. கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி, கருணை செய் சரஸ்வதியே.
கருணை சரஸ்வதியே.
இயலிசை நாடகம் தமிழினம் ஒன்றிலும் இரவரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்.
இயலிசை நாடகம் தமிழிடம் மூன்றிலும் எவர்கள் காவிலும் உலகத்தில் போற்றிடும்.
இயலிசை நாடகம் தமிழினம் ஒன்றிலும் இரவரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும் அயன் திருநாவிலும் அமரர்கள் உலகிலும்,
ஐந்திரு நாடிலும் அவரது உலகிலும்.
அயன் திருநாவிலும் அமரர்கள் உலகிலும் நிறைந்திருப்பவளே, நிறைந்திருப்பவளே, ஏழு தந்தை என்னை அழகர் பொருளை கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துயில் வேணி, கருணை செய் சரஸ்வதியே. பூவண்ண கிளியும் தாவண்ண மொழியும் பூவண்ண கிளியும் தாவண்ண மொழியும் சிறந்து விளங்கிடும் உன்னைத்தான் கருணை செய் சரஸ்வதியே. பூவண்ண கிளியும் தாவண்ண மொழியும் பூவண்ண கிளியும் தாவண்ண மொழியும் சிறந்து விளங்கிடும் உன்னைத்தான் உலகமெங்கும் நீதான் மனமகிழுதான், உலகமெங்கும் நீதான் மனமகிழுதான். கலைமகள் நீ கலைமகள் நீ கலைமகள் நீ கலைமகள் நீ கலைமகள் நீ கலைமகள் நீ கருணை செய் சரஸ்வதியே, கருணை செய் சரஸ்வதியே, கருணை செய் சரஸ்வதியே.
சரஸ்வதியே.
அருமையான பக்கமெல்லாம், அருமையான ஒளிபெருக்கி, அருமையான ஊர், அருமையான மக்கள் கூட்டம். அப்படி இருந்துட்டாலும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆயிரம் கண்ணுடையார் மஞ்சள் நிறத்தழகி என் தாயான முத்துமாரியம்மனை வணங்கிட்டு பிறகு கதைக்கு செல்வோம்.
சொல்லுங்க.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோடும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் இங்கு, கூடுதம்மா அன்பர் திரு கூட்டமெல்லாம் இங்கு.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
திருத்தாம்பல் அணிந்து கொண்டால் மனம் மகிழுதான், தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைக்குதான். திருத்தாம்பல் அணிந்து கொண்டால் மனம் மகிழுதான், தீராத நோய்கள் எல்லாம் தீர்த்து வைக்குதான். வருவார் தான் வாழ்வில் எல்லாம் பணமும் பெருகுதான், வருவார் தான் வாழ்வில் எல்லாம் பணமும் பெருகுதான். வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதா. மாரியம்மா
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா. பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் நல்வழி நடத்தும் என் தாய்மார்களுக்கும் மதிப்பு மரியாதைக்குரிய நாடக ரசிகர்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடென கருதப்படும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் பள்ளி பயிலும் மாணவ செல்வங்களுக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் என்னுடன் பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் விழாவினை சிறப்பித்த தரும் அத்தனை அன்பு நாள் உள்ளங்களுக்கும் எனது சார்பாகவும் எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் முத்தான முதற்கண் வணக்கங்கள் பல. அப்படி இருந்துட்டாலும் எப்படி இருக்கீங்க?
அருமையா இருக்கும்.
அருமையா இருக்கீங்களா கோபினா?
ஆ
உங்களை இப்பதான் சந்திக்கிறேன்ல, இருக்கட்டும். நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருந்தாதான் நாங்க நல்லா இருக்க முடியும். மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் முதல்ல. அவங்க நல்லா இருந்தாதான் நமக்கு பொழப்பு இல்லையா?
ஆமா ஆமா
அதனால அவங்க நல்லா இருக்காங்கன்னு நம்புறேன். அப்படி இருந்துட்டாலும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியை வணங்கினாலும் அந்த ஆறுபடை வீடு கொண்ட கந்தன் கடம்பன் கதிர்வேலன் கார்த்திகேயன் சரவண சரவண பவா தாழ் பணிகிறேன். என் அப்பன் முருகப்பெருமானை வணங்கணும் இல்லையா?
ஆமா, வணங்குங்க.
வணங்கிடுவோமா? அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வலிமையில் நாதனே பவனி வேலனே, வலிமையில் நாதனே பவனி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தே வேலவா.
வெள்ளித்திரு நிறம் வெற்றி வடிவேல் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளிமயில் ஏறி வேலன் வரும் அதை நெஞ்சில் காணுமே. வெள்ளித்திரு நிறம் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளிமயில் ஏறி வேலன் வரும் அதை நெஞ்சில் காணுமே. எமையாளும் ஆண்டவனை எளியேனையா, எளியேனும் உன்னை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா,
ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தே வேலவா.
நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உலகத்தில் கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உலகத்தில் கருகிட திருவருள் புரிவாய். உன்னை அன்றி வேறில்லை தெய்வம் இல்லையா, உலகாளும் ஆண்டவனே நீதான் ஐயா. உன்னை அன்றி வேறில்லை தெய்வம் இல்லையா, உலகாளும் ஆண்டவனே நீதான் ஐயா. முருகா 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 முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வலிமையில் நாதனே பவனி வேலனே, வலிமையில் நாதனே பவனி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா.
மழை பெஞ்ச ஊஞ்சல் மாதிரி அதறது இல்ல, இருக்கட்டும்.
ஆமா.
நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா?
ஆமா.
வந்தோம், எல்லாரையும் வணங்கணும்.
ஆ.
நம்ம பேசாம பாட்டை பாடிட்டு இருக்கோம்.
ஆமா.
யாரு எதுக்காக இங்க வந்திருக்கோம், என்னத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லணும்ல, தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா?
ஆ. எதுக்கு வந்தீங்க? ஆ.
இருக்கா?
இருக்கு.
அப்ப சொல்லிடலாம்.
ஆ.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரோட ஊரு, மலைசாமி கோணம் இருக்கும், மலையாத்தலுக்கும் பிறந்த பொண்ணு நானு.
ஆ. சரி.
என் பேர் வெள்ளையம்மா.
ஆ.
எனக்கு முன்னாடி ஒரு அண்ணா இல்ல, ரெண்டு அண்ணானுங்க இல்ல, ஏழு பேருங்க.
ஆ. ஏழு பேரா?
ஆமா. உங்க வீட்டுல எல்லாம் எத்தனை பேரு?
எங்க வீட்டில் நாங்கள் ரெண்டு பேர் தான்.
அண்ணா கோபி அண்ணா, உங்க வீட்டுல எத்தனை பேரு? ஒரே ஒரு ஆளா? அப்பப்போ
எனக்கு முன்னாடி ஆறு பேர் பிறந்தாங்க, எல்லாத்தையும் கொண்டுட்டாராம். ஆ.
அப்படியா?
ஏன்?
அச்சோ, நான் தெரியாம கேட்டேன். தடி. எனக்கு முன்னாடி ஏழு அண்ணனுங்க. ஏழு அண்ணனுங்களுக்கு அப்புறம் எட்டாவதா பிறந்த ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை.
சரி. ஆ.
ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைன்றதுனால எங்க வீட்டுல கஷ்டங்கள் தெரியாம என்னன்னே.
ஆ. இதே வேலையா இருந்திருப்பாரோ?
ஆமா, அதே வேலையா இருந்ததுனால தானே இப்படி ஒரு தங்கச்சிலையை பெற்றிருக்காரு.
ஆ. ஆ.
ஆமா, ஆறு பேர் ஏழு பேருக்கு அப்புறம் பிறந்ததுனால ஒரே ஒரு தங்கச்சி இல்லையா என் அண்ணனுங்களுக்கு.
ஆ.
அதனால என் அண்ணனுங்க நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. மாட மாளிகை, கோட கோபுரம், தங்க ஆபரணங்கள், பட்டு ஆடைகள், மெத்தைகள், அரண்மனைகளை அமைத்து கொடுத்து நாளொரு ஒண்ணு பொழுதோடு மேனியில் சீருடனும் சிறப்புடனும் வளர்த்து வராங்கங்க.
ஆ. சரி.
எப்படி வளர்க்குறாங்க?
சீரோடும் சிறப்போடும்.
சீரோட சிறப்போட வளர்த்து வராங்க.
ஆ.
இருந்துட்டாலும் எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குல்ல நம்ம கிட்ட, இருக்குல்ல.
ஆ. சரி.
அதனால என் அண்ணனுங்க சொன்ன பேச்சை மட்டும் நான் கேட்கல. ஏன்னு கேளுங்களே.
ஏன்?
பள்ளிக்கூடம் போக சொன்னாங்க.
ஆ.
பள்ளிக்கூடம் போய் நம்ம என்ன பண்ண போறோம்?
நான் மலைக்கு கூட பள்ளி.
நம்ம கிட்டதான் எல்லாமே இருக்குல்ல.
ஆ.
நீங்க உங்க கூட பிறந்த தங்கச்சி எல்லாம் வந்து உங்ககிட்ட என்ன கேட்பாங்க?
எங்கன்ட்டியா சைக்கிள் கேட்க ஓட்டி பழக.
சைக்கிளா
ஆ. எதுக்குடா?
ஏதாவது கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, வீடு வாசல் கொடுங்க, நல்ல காசு பணம் சேர்த்து வைங்க, நிறைய நகை நட்டு சேர்த்து வைங்க அப்படி கேட்பாங்க இல்லையா?
ஆ. சரி. ஆ.
நான் என்ன என் அண்ணனுங்க கிட்ட கேட்டேன்னா, அண்ணன் நான் பள்ளிக்கூடம் போனா என்னை படிக்க வைப்பாங்க, படிக்கலைன்னா டீச்சர் அடிப்பாங்க, படிச்சா பட்டதாரி ஆகணும், பட்டதாரியானா வேலைக்கு போகணும், வேலைக்கு போனா ஒரு மாசம் சம்பளத்துக்காக காத்துட்டு இருக்கணும், ஒரு மாசம் சம்பளம் வாங்கினா கணக்கு சொல்லணும் வீட்டுல.
என்ன கட்டிய? ஆ. ஆ. சரி. ஆ. ஆ. ஆமாம், வேலைக்கு போகணும். வேலைக்கு போனால் உடம்பெல்லாம்.
இதெல்லாம் நமக்கு தேவையாங்க?
ஆ.
தேவையில்லாத வேலை இல்லையா? அதனால ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுங்கண்ணே அப்படின்னு கேட்டேன்.
எதுக்கு?
எதுக்கா?
ஆ.
ஏன்னு கேளுங்க.
ஏன்?
படிச்சு பாலா போடுறதை விட ஆடு மேய்ச்சி ஆளாகலாம் இல்லையா?
ஆ. ஆமா.
அதனாலதான் ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஆ. நானும் வேணா உங்க பண்ணைக்கு வேலைக்கு வரட்டுமா?
பண்ணைக்கு வரீங்களா?
ஆ.
ஆறு ஆடு வாங்கி கொடுத்தாங்க.
கெடா கம்பெனி.
என் அண்ணனுங்க ஆறு ஆடு வாங்கி கொடுத்தாங்க. இப்ப எவ்வளவு ஆடு நிக்குது தெரியுமா? ஆறாயிரம் ஆடு நிக்குது.
என்னை வந்து கூட்டிட்டு விட்டீங்கன்னா வச்சுக்க, டெய்லி ஒரு ஆடா போட்டுருவேன்.
வெட்டிடுவீங்க, வெட்டிடுவீங்களா? என்ன பண்ணிருவீங்க? கடத்திடுவீங்க.
ஆ.
அப்படி ஏன் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டேன்னா, இப்படிதான் படிச்சு பாழா போறதை விட ஆடு மேய்ச்சி ஆளாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டியை கேட்டேன். நான் செல்ல பிள்ளை இல்லையா, அதனால என் அண்ணனுங்க நான் என்ன கேட்டா இந்த இந்த உலகத்துல என்ன பொன் பொருளா இருந்தாலும் தேடி பிடிச்சு வாங்கி தருவாங்க. ஆட்டுக்குட்டியை தானே கேட்டேன். சொன்னது மாதிரியே என் அண்ணனுங்க ஆட்டுக்குட்டியை வாங்கி கொடுத்தாங்க. என்னோட திமிரு, என் கால நேரம், என்ன பிடிச்ச கிரகம், வீட்டை சுத்தி மேய்ச்சிருக்கலாம், எவ்வளவோ மலைப்பகுதிகள் இருக்கு, எதுக்கு ஏன் அந்த வெள்ளமெல்ல காட்டுக்கு போகணும்?
எதுக்கியா இங்க போனீங்க?
யோ ஏய்யா போகணும்?
பேசாம இருந்திருந்தீங்கன்னா இப்ப விடிய விடிய முழிக்க வேண்டிய நேரம் இருக்கா?
போகணும்ல, போனோமா ஆட்டம் மேய்ச்சமா வீட்டுக்கு வந்தமான்னு இருக்க கூடாது. அங்கதாங்க ஒண்ணு நடந்துச்சு.
என்ன நடந்துச்சு?
ஒண்ணுதாங்க.
வெள்ளச்சாமி முத்தம் கொடுத்துட்டாரா?
அங்கதாங்க ஒரு அதிசயமே நடந்துச்சு என் வாழ்க்கையில.
ஆ.
என்ன அதிசயம்னு கேளுங்க.
என்ன அதிசயம்?
அங்கதான் அவரை பார்த்தேன்.
யார?
அவரை தாங்க.
என்னால அவுக்க முடியாது.
நீங்க அவத்த யாருங்க பாக்குறது?
சட்டி போடல.
நீங்க அவத்த யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஆ.
உங்களை அவருங்கன்னு சொல்லல, அவரு என்னோட வருங்கால புருஷருங்க.
அவரு சரி, ஐயோ,
வருங்கால கணவர், என்ன கட்டிக்க போற புருஷரு.
ஆ.
அவர் யார் அப்படின்னா, மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை ஆனைமலை ஒத்தக்கடை அருகாமையில் இருக்கும் செட்டாம்பட்டி, செட்டாம்பட்டி அருகில் இருக்கும் ஜக்கம்பட்டி, கள்ளர் மகன் பெற்றெடுத்த வெள்ளைச்சாமி என்பது அவரது பேருங்க.
யாரு? சரி.
மாடுபிடி வீரனா, ஒயிலாட்ட வீரனா, காடை வேட்டைக்காரராம், அப்படிலாம் பெயர் பெற்று இருந்தாலும் எதற்காக அந்த வெள்ளமல்ல காட்டுக்கு வரணும்?
சரி. ஆ. எதுக்கு?
வந்தார் இல்லையா, வந்தமா வேட்டையாடணுமா வீட்டுக்கு போனோமான்னு இருக்க கூடாது.
ம்.
கருப்பை கட்டி வச்சிருக்க கல்லுக்கட்டு ஊரணிக்கு தண்ணி குடிக்க வந்தாரு.
சரி.
காடை வேட்டைக்காரர் இல்லையா, தண்ணி தாகமா இருக்குன்னு சொல்லி வந்தாரு.
ஆ.
நான் பக்கத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன்.
சரி.
ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணீங்க?
சந்திச்சுக்கிட்டோம்.
ஆ.
ஒருவரை ஒருவர் சந்திச்சுக்கிட்டோம். சந்திச்சது மட்டுமல்ல, அறிமுகம் செஞ்சுக்கிட்டோம்.
சரி.
என்னன்னு தெரியுங்களா?
என்னன்னு?
நான் தான் வெள்ளையம்மா, அவர் தான் வெள்ளச்சாமின்னு அறிமுகம் செஞ்சுக்கிட்ட அடுத்த நிமிஷமே அஞ்சு வயசு அரியா பருவம் எங்களுக்கு.
ஆ.
அவரை பார்த்தோன்னா அவர் மேல எனக்கு ஒரு இதுங்க.
அஞ்சு வயசுலயே லவ் வந்துருச்சா? சரி சரி.
அஞ்சு வயசுலதான், அஞ்சு வயசு அரியா பருவம். ஏன்னு கேளுங்களே.
ஆ.
அவரு கையில வில்லம் போட பார்த்தோன்னா வேட்டைக்காரர் இல்லையா, அப்படி ஒரு கம்பீரம், அப்படி ஒரு பேரழகுங்க.
ஆ. சரி.
சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. அப்படி ஒரு அழகு நான் எந்த பிள்ளைக்கு தான் பிடிக்காம இருக்கும்? அஞ்சு வயசா இருந்தா என்ன, ஒரு வயசா இருந்தா என்ன?
ஆ.
இல்ல புடிச்சு போச்சு. புடிச்சு போனா எனக்கு மட்டும் புடிச்சு போனா போதுமா? அவருக்கு பிடிச்சிருக்க வேணாமா?
ஆமா.
அப்படிதான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஆ.
ஆனா அவரு என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு நாள் வெள்ளிக்கிழமை என் பக்கத்துல வந்து நின்னு, அடியே வெள்ளையம்மா, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை காதலிக்கிறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்டாரு.
என்ன பண்ணாரு? லவ்.
ஆமா, எனக்கு அஞ்சு வயசு அரியா பருவம் இல்லையா, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல.
ஆ.
இருந்துட்டாலும் நான் பெரியவளா ஆனவனா என்ன பண்ணுவாங்க என் அண்ணனுங்க? யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு மனம் முடிச்சு வைப்பாங்க.
ஆ.
அதை ஏன் எனக்கு பிடிச்சவரா இருக்க கூடாது, நமக்கு பிடிச்சவரா இருக்க கூடாது அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் மனசை மாத்திக்கிட்டோம்.
ஆ.
வாழ்ந்தாலும் ஒருவராதான் வாழ்வோம், செத்தாலும் ஒருவராதான் சாவோம்னு சொல்லி அங்கனே முடிவு எடுத்துட்டோங்க. அஞ்சு வயசு அரியா பருவத்திலே. அப்படி முடிவு எடுத்துட்டாலும் என் அண்ணனுங்களுக்கு அப்புறம்
ஆ.
மதுரை மேல்மாசி வீதி கூட்டிட்டு போயிட்டு நான் என்ன பொன்பொருள் கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு, இல்லைன்னு சொல்லாம ரொம்ப சந்தோஷமா வச்சிருந்தாரு.
ஆ
எப்படி தெரியுங்களா?
அக்கா எனக்கு ஒரு சார்ஜர் வாங்கி தர சொல்லுங்க. சார்ஜ் போட சார்ஜர் செல்லு சார்ஜ் இங்கே மணி.
உங்க செல்போன் சார்ஜ் போடுறதுக்கு எதுக்கு எங்க வெள்ளச்சாமி வாங்கி கொடுக்கணும்?
உங்க அண்ணன் உங்க அண்ணன் தான் எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு. ஆ
தோப்போரம் தொட்டி கட்டி தூங்குதடி செல்ல சிட்டு, ஆத்தோரம் எட்டு கட்டி பாடுதடி சில்லு வண்டு, பாடும் பாட்டு அது கேட்காதா, அதை கேட்டு கேட்டு நெஞ்சம் பார்க்காதா. போறம் தொட்டி கட்டி தூங்குதடி செல்ல சிட்டு, ஆத்தோரம் எட்டு கட்டி பாடுதடி சில்லு வண்டு, பாடு பாட்டு அது கேட்காதா, அதை கேட்டு கேட்டு நெஞ்சம் பார்க்காதா, பாடும் பாட்டு அது கேட்காதா, கேட்டு கேட்டு நெஞ்சம் பார்க்காதா. போற தொட்டி கட்டி தூங்குதடி செல்ல சிட்டு, ஆத்தோரம் எட்டு கட்டி பாடுதடி சில்லு வண்டு. அச்சு வெள்ளம் பச்சரிசி கட்டி வச்சதாரோ தம்மாவை வர கட்டி வச்சதாரோ, அச்சு வெள்ளம் பச்சரிசி கட்டி வச்சதாரோ தம்மாவை வர கட்டி வச்சதாரோ, கையில் அணிக்கையில சட்டது யாரையோ, சட்ட கை விட்டு பால் விட்டது யாரையோ, தோட்டோர ரோசாப்பூ ஆத்தோர தாளப்பூ எல்லாரும் கொண்டாடு பெண் போரம் தட்டி கட்டி தூங்குதடி சிட்டு, ஆத்தோரம் விட்டு கட்டி பாடுதடி சில்லு வண்டு, பாடு பாட்டு அது கேட்காதா, அதை கேட்டு கேட்டு கொஞ்சம் பார்க்காதா. சேத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு இது ஒரு கால நாக்குதல்ல பட்டு அப்பதுன்னு ஆல, சேத்துக்குள்ள சிக்கிக்கிட்டு இது ஒரு கால நாக்குகளை விட்டுப்பட்டு பாப்பதென்ன ஆல, காத்தோடு நாத்தும் வந்து சந்தனம் பாடுதடி, கூத்தாடு நேரம் வந்து சந்தனம் பூசுதடி, காத்தோடு தெம்மாங்க கடலோடு வெப்பங்க கேட்காத காட்டேது இங்கே. தோப்போரம் தட்டி கட்டி தூங்குதடி சில்லு சிட்டு, ஆத்தோரம் கட்டி பாடுதடி சில்லு வண்டு. பாடு பாட்டு அது கேட்காதா, அதை கேட்டு கேட்டு நெஞ்ச பார்க்காதா. பாடும் பாட்டு அது கேட்காதா, அதை கேட்டு கேட்டு நெஞ்ச பார்க்காதா. தோத்தோரம் கட்டி தூங்குதடி சில்லு சிட்டு, ஆத்தோரம் கட்டி பாடுதடி சில்லு வண்டு. அப்படியெல்லாம் சந்தோஷமா.